அவற்றாளனும் நிகரற்ற பேர் அன்புடையவனுமாகிய அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, அந்த இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அகிலத்தின் அருள்கொடை உலக மக்களின் வழிகாட்டுதல் பொருந்திய அந்த தலைவர் மீதும், மேலும் அந்த தலைவரின் தோழர்கள் தோழியர்கள் மீதும், மேலும் அந்த சத்திய தலைவரின் சொல் செயல் அங்கீகாரங்களை பின்பற்றி நடந்து கொண்டிருக்கின்ற நடந்த அனைத்து நல்லடியார்கள் மீதும், மேலும் இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகள் மீதும் அந்த சாந்தி சமாதானம் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அதிகமான செய்திகள் இஸ்லாமியர்களிடத்தில் பிரித்து பார்க்கப்படுகிறது. என்ன அப்படின்னு சொன்னா, உதாரணமாக ஓதுதல் அப்படிங்கிற வார்த்தையை முஸ்லிம்களுக்கு சொந்தமாக பார்க்கப்படுகிறது. அதே போல பள்ளிவாசல் என்று சொல்கின்ற வார்த்தை முஸ்லிம்களுக்கு சொந்தம் என்று பார்க்கப்படுகிறது. அதே போல சொல்ல வேண்டும் சொன்னால் பாய் அப்படின்னு அழைக்கிற வார்த்தை முஸ்லிம்களுக்கு சொந்தமானது என்று சமூகத்திலே பார்க்கப்படுகிறது. இப்படி எண்ணற்ற வார்த்தைகள் முஸ்லிம்களுக்கு என்று நாம் பிரித்து வைத்து விட்டோம். ஆனால் அதன் உள்ளூர சென்று ஒவ்வொரு செய்திகளையும் நாம் ஆழமாக சிந்தித்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு செய்திக்கு பின்னணியிலும் ஒரு பெரிய ஒரு அழகான செயலுக்குரியதான வார்த்தையாக இருக்கிறது. பல கூறுகளாக பிரிந்திருந்த மக்களுக்கு மத்தியிலே நாமெல்லாம் சகோதரன் என்பதற்காக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை தான் பாய், என்னுடைய சகோதரன் என்று அழைக்கப்படுகிற வார்த்தை தான். அப்ப இங்கு என்ன செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு தெருவில் வாழக்கூடியவர்கள் பிரிந்து நின்றார்கள், ஒரு ஊரில் வாழக்கூடியவர்கள் பல பிரிவுகளாக இருந்தார்கள். அவர்களுக்கு மத்தியிலே இஸ்லாம் போய் சகோதரத்துவத்தை பறைசாற்றியது. அப்பொழுதுதான் இந்த பாய் என்கின்ற வார்த்தை, என்னுடைய சகோதரன் என்ற வார்த்தை இங்கே நிலைநிறுத்தப்பட்டது. அதே போல பள்ளிவாசல்கள் என்று அழைக்கப்படுகிற வார்த்தையை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, பண்டைய காலங்களில் நம்முடைய தமிழகத்தில் பள்ளி என்பது அவர்களுக்கு பயிற்சி தரக்கூடிய, நோய் நிவாரணம் தரக்கூடிய ஒரு பள்ளியாகவே பயன்படுத்தப்பட்டது. அந்த வார்த்தையை அப்படியே எடுத்து முஸ்லீம்கள் வழிபடக்கூடிய பள்ளிவாசல்களுக்கு சொந்தமாக ஆக்கப்பட்டு இன்றைக்கு பள்ளி என்றால் என்னவென்றே விளங்காத அளவுக்கு ஏறக்குறைய பள்ளிக்கூடம் என்ற வார்த்தை நம் பயன்பாட்டில் இருப்பதால் ஓரளவுக்கு அது நமக்கு மனசில் படும். ஆமா, ஓ, இதுல இருந்து இதுதான் மருவி இருக்கு, இது முஸ்லீம்களுக்கு சொந்தம் இல்லை, இது நம்ம எல்லோருக்கும் சொந்தமானது அப்படிங்கிறது மனசுல படும்.
அதே போல இன்னும் ஏராளமான செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இன்னைக்கு அவையெல்லாம் என்ன ஆயிடுது, ஓதி பார்த்தல் அப்படின்ற அடிப்படையில் என்ன பண்றாங்க, மசூதிக்கு வெளியே பல பேர் நிற்கிறாங்க, மசூதிக்கு உள்ள சில பேர் போயிட்டு வந்து வெளியில நிற்கிறவங்க மேல ஷூ ஷூங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டு ஓதி பார்த்துட்டோம் அப்படின்றத சொல்றாங்க. ஆனா இந்த ஓதுதல்ங்கிற வார்த்தையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா முஸ்லீம்களுக்கு சொந்தம் கிடையாது. ஓதுதல்ங்கிற வார்த்தையும் நம்மளுடைய தமிழ் கலாச்சாரத்தினுடைய வார்த்தை தான். அவர்கள் மாத்திரமே பிரிக்கப்பட்டு பாய் எனக்கு ஓதி பாருங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஓதி பார்ப்பது என்பது அவரவர்கள் கடவுளிடம் பிரார்த்தித்துக் கொள்வது. ஓதுதல் என்றது சொல்ல வந்து பிரயோகப்படுத்துறது தான் ஓதுதல். இப்ப நீங்களும் ஓதிக்கொள்ளலாம் அப்படிங்கிறதே விளங்காம என்ன பண்றாங்க, பாய் ஓதி விடுங்கன்னு வந்து நிக்கிறாங்க. அப்போ அந்த வார்த்தையுடைய அர்த்தம் விளங்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா நிச்சயமா ஒவ்வொரு விஷயங்களுக்கும் விளக்கம் கிடைச்சிட்டே போயிடும். எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படின்னு சொன்னா சகோதரத்துவத்துக்கு. இப்போ ஒரு மதகுரு பள்ளி வாசல்ல தொழுதுகிட்டு இருக்கிறார், பள்ளியில தொழுதுகிட்டு இருக்கிறார். ஒரு சாதாரண ஒரு நபர் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்போ இல்லை 5 ஆண்டுகளுக்கு முன்போ இல்லை நேற்றோ இஸ்லாத்தை தழுவிய ஒரு சகோதரன் அந்த பள்ளிக்குள் நுழைகிறார் அப்படின்னு சொன்னா, அந்த குருவினுடைய மிக நெருக்கமாக நின்று, அதாவது குருவோட ஒட்டி நின்று அவர் அந்த பிரேயர்ல கலந்து கொள்ளணும். அப்படி இல்லை அவர் வந்து தனிச்சு நின்று தொழுதுட்டார் அப்படின்னு சொன்னா அவருக்கு வந்து நன்மைகள் குறைவு. அந்த குருவை ஒட்டி போய் நின்று நெருக்கமா நின்று அவர் தொழுதுட்டார் அப்படின்னு சொன்னா அவருக்கு 27 மடங்கு நன்மைகள் என்று இஸ்லாம் அறிவிக்கிறது. இதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா சம்பந்தமில்லாத செய்தியை போல தெரியும். ஒரு சகோதரத்துவத்தை, ஒரு சகோதரனை நெருங்கி நின்று சகோதரத்துவத்தை நீ பேணிவிட்டால் உனக்கு 27 மடங்கு நான் நன்மை அதிகமாக தருகிறேன் என்று கடவுள் பரிசு அறிவிக்கிறார். ஏன்னா இவங்க வந்து சாதாரண மக்களுக்கு மத்தியிலே பிளவுகளாக நின்ற மக்கள், சாதாரண மக்களுக்கு மத்தியிலே பிளவுகளாக இருந்த இவர்களை ஒரு மத குருவோடு கூட நீ ஒட்டி நின்று தொழ வேண்டும் என்று வலியுறுத்துகிறது. 27 மடங்கு அதிகப்படியான நன்மையை கொடுத்து நீ மதகுருவும் உனக்கும் வந்து பெரிய ஏற்றத்தாழ்வுகள் கிடையாது, செய்தி அறிந்தவர் நீ செய்தி அறியாதவர், நீயும் செய்தி அறிந்து கொண்டால் நீ மதகுரு. அதனால் வேற எந்த பாகுபாடும் பிறப்பினாலேயோ இல்லை குறிப்பிட்ட குலத்தினாலேயோ இல்லை குறிப்பிட்ட மொழி தெரிந்ததினாலேயோ அவர் உயர்ந்தவர் அல்ல. நீயும் செய்தி தெரிந்தால் நீயும் அவருக்கு சமமானவர் என்பதை இந்த சம்பவத்தின் மூலமாக இஸ்லாம் பறைசாற்றுகிறது. அதே போல ஒரு தனிநபர் நின்று தொழுகை நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இன்னொரு தனிநபர் உள்ளே வருகிறார். அவர் பூர்வீக முஸ்லீமாக இருக்கலாம், இல்ல புதிதாக இஸ்லாத்தை தலைவராக இருக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனா உள்ளே வருபவர் ஏற்கனவே நின்று தொழுது கொண்டிருக்கக்கூடிய சகோதரனை ஒட்டி நின்று நெருக்கமாக நின்று அந்த பிரேயரில் கலந்து கொண்டார் என்று சொன்னால், வந்தவர் இரண்டாவதாக வந்து ஜாயிண்ட் செய்தவருடைய குறை இருந்தால் கூட அதை மன்னித்து மறைத்து கடவுள் வந்து முழுமையான தொழுகையாக அதை அங்கீகரிக்கிறார். அதே போல மேலும் அவருடைய தொழுகைக்கு கூடுதலான 27 மடங்கு நன்மை. ஒரு மதகுருவை ஒட்டி நின்று தொழுதாலும் அதே 27 மடங்கு நன்மை. ஒரு சகோதரன் நமக்கு முன்னாடி போயிட்டாரு, நாம கொஞ்சம் லேட்டா போறோம், நாம அவரோடு சேர்ந்து நின்னாலும் நமக்கு 27 மடங்கு நன்மை ஏன் அறிவிக்கிறது அப்படின்னு சொன்னா, சமூகத்தில் என்ன பண்ணிட்டாங்க, பல பிரிவுகளாக மனிதர்களுக்குள்ளே ஏற்றத்தாழ்வை போதித்து நீ அவரோட சமமாக முடியாது என்று சொல்லி, குருவுக்கு நீ சமமாக முடியாது என்று சொல்லி, முன்கூட்டி இஸ்லாத்துக்கு வந்தவர் நீ புதிதாக வந்தவர் நீ இஸ்லாத்துக்கு சமமாக வாங்க முடியாது என்றெல்லாம் சொல்லி விளங்காத மக்களுக்கு மத்தியிலே இது மாதிரியான பயிற்சி வகுப்புகளை நடத்தக்கூடியதுதான் பள்ளிவாசல், மசூதி என்று அழைக்கிறார்கள். ஆனால் இந்த பள்ளி அப்படி என்பது பயிற்சி கூடம். பல வகையான பயிற்சி உள்ளே வழங்கப்படுகிறது. தொழுகைக்கு முன்பு அவர் கைகால் சுத்தம் செய்வதை குறித்து இஸ்லாம் பறைசாற்றுகிறது. அந்த கைகால் சுத்தம் செய்வதற்கு முன்பாக மலம் ஜலம் கழித்து விட்டு நீ எவ்வாறு தூய்மை செய்ய வேண்டும் என்பதை குறித்து அங்கே பயிற்சி நடத்தப்படுகிறது. இப்படி எல்லா விதமான பயிற்சிகள் வழங்கப்பட்ட பள்ளிகளில் தான் சில தவறான சில செயல் விளங்காதவர்களுடைய நிர்வாகத்தின் காரணமாக இது மாதிரியான ஆழமான செய்திகள் மக்களிடம் போய் சென்றடையாமல் இருக்கிறது. வெளியிலே வந்து கடவுளை நாடி வெளியிலே நிற்கக்கூடிய மக்களுக்கும் உள்ளே சென்று வரக்கூடிய மக்களுக்கும், அதாவது முஸ்லிம்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு உள்ளே சென்று வரக்கூடிய மக்களுக்கும் முஸ்லிம் அல்லாத மசூதிக்கு வெளியே நிற்கக்கூடிய மக்களும் கடவுள் பார்வையில் சமமானவர்கள். அதனாலதான் அங்க பயிற்சி அளிக்கப்படுகிறது. நீங்க உள்ளே சென்று நீங்க உங்களுடைய தெரிந்த தாய்மொழியில் கடவுளிடம் பிரார்த்திக்கலாம், மேலும் அங்கு நடக்கக்கூடிய தொழுகையில் நீங்கள் கலந்து கொள்ளலாம் என்பதையெல்லாம் சொல்வதற்கான ஒரு பயிற்சி கூடம் தான் பள்ளிவாசல். ஆனால் என்ன துரதிருஷ்டவசமான விஷயம் அப்படின்னு சொன்னா, முஸ்லீம்களே அந்த செய்தி அந்த மக்களிடம் சொல்லாமல் தான் ஏதோ உள்ள போய் வந்தவனும் புனிதப்படுவது மாதிரியும் வெளியிலே நிற்பவர்கள் ஏதோ புனிதம் அல்லாதவர்கள் மாதிரியும் மக்களுக்கு மத்தியில் ஒரு பிளவுகளை ஏற்படுத்தி தொடர்ந்து அந்த சகோதரத்துவத்தை பிணக்கி பிரிவினை ஏற்படுத்தி பிளவுகளாகவே மக்களிடம் அறிமுகப்படுத்தியுடைய விளைவு இன்னைக்கு நம்ம சிரமப்பட்டு சகோதரத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இது அல்லாமல் நீங்கள் பள்ளி பாடப்புத்தகத்திலேயோ இல்ல அரசு அலுவலகத்திலேயோ சகோதரத்துவத்தை வெறுமனே சுவத்தில் எழுதி வைக்கிறதுனால சகோதரத்துவம் நிச்சயமாக வராது. அந்த செய்தியும் அவசியம். பொது இடங்களிலும் மற்றும் அரசு அலுவலகங்களிலும் அந்த செய்தி எழுதப்பட வேண்டியது அவசியம், நற்செய்திகள். ஆனால் அந்த நற்செய்திக்கு பயிற்சி வகுப்பு மிக மிக அவசியமானதாக இருக்கிறது. அந்த நற்செய்தி கூடமாக கடவுளுடைய இல்லமே இருக்கும் பொழுது இன்றைக்கு அதை பயன்படுத்தாதவுடைய விளைவு இன்றைக்கு வெறும் வார்த்தைகளாகவே சகோதரத்துவம் இருக்கிறது, நடைமுறையில் இல்லாமல் போய்விட்டது. ஆகவே இப்படிப்பட்ட பல செய்திகளை கொண்டு நாம வந்து சிந்திச்சோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா இது எல்லாத்துக்கும் மூலமா இருக்கிறது ஒரு தாய் தகப்பன் என்பதும், இது எல்லாத்துக்கும் மூலமா இருக்கிறது மேல இருக்கக்கூடிய ஒரே இறைவன் தான் என்பதும் மிக தெளிவாக தெரிந்துவிடும். இப்படிப்பட்ட தெளிவுகளில் நாம் சென்றுவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கிறார்கள் பலர். ஆமா, நாமளும் சேர்ந்து அதற்கு துணை இருப்பது போல இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். நேற்றைய சம்பவம், ஒரு சம்பவம் நடந்தது. இரண்டு நபர்கள் முஸ்லிம்களுடைய அடையாளத்தில் இருக்கிறார்கள். அவர்களிடம் என்ன செய்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு 10-20 எலுமிச்சம்பழங்களை வச்சுக்கிட்டு ஒரு கடை வாசல்ல நின்று அவங்க ஏதோ தயாரிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்றாங்க. போறவங்க வரவங்க எல்லாம், பாய் எனக்கு அந்த மந்திரிச்சி எலுமிச்சம்பழத்தை தாங்க, பாய் எனக்கு அந்த எலுமிச்சம் தாங்கன்னு சொல்லி வாங்குற மாதிரி அவங்க செட்டிங் பண்றாங்க. அதை அவங்க வாங்கவும் செய்யறாங்க. அந்த நபரை குறித்து நாம போய் நெருங்கி நின்று வீடியோ எடுத்து, இதெல்லாம் இஸ்லாத்துல தவறானதாச்சேங்க, நீங்க இப்படி செய்றீங்களே இது நியாயமா, மக்களை தவறான ஆன்மீகத்தை வழிகாட்டுறீங்களே இது நியாயமான்னு சொல்லும் பொழுது அந்த நபர் ஒத்துக்கிறார், ஆமாங்க இது தவறு தான், மற்றபடி எனக்கு ஒரு சரியான ஒரு வருவாய் வர்ற வரைக்கும் அதை செய்வேன், நான் விட்டுடுவேன், எனக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. யார் அவரும் சொல்றாரு, எனக்காக நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க, நான் மாறிக்கிறேன், மாறிடுவேன் சீக்கிரத்துல அப்படின்னு சொல்றாரு. அப்ப செய்யறவரும் அதை தவறுன்னு சொல்லி தெரிஞ்சு செய்யறாரு. ஏமாறக்கூடிய மக்கள் அது குறித்து எந்த விதமான சிந்தனை இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. தடுக்கக்கூடிய மக்கள் நம்ம வந்து சரியா இருக்கிறோம்னு நினைச்சிட்டு அவங்க வரைக்கும் அவங்க வேலையை பார்க்கறாங்க. அதுதான் இஸ்லாம் சொல்லுது, அந்த குற்றத்தை தடுக்காதவர்களும் குற்றத்தை செய்தவர்களும் சமமானவர்கள். குற்றத்தை செய்யாமலிருந்து குற்றத்தை தடுப்பவர்கள் சிறந்தவர்கள். மற்ற அந்த மூன்று பிரிவாக பிரித்து, குற்றம் செய்தவர்கள், குற்றத்தை தடுக்காது தான் குற்றம் செய்யாதவர்கள், குற்றத்தை செய்யாமல் இருந்து குற்றத்தை தடுத்தவர்கள், மூன்று பிரிவாக குற்றத்தை பிரித்து இஸ்லாம் தெளிவாக போதிக்கிறது. நீங்க வந்து தவறை நீங்கள் கண்டால் அவங்க திருத்தம் செய்யுங்கள், உங்களுடைய கரங்களை கொண்டு திருத்தம் செய்யுங்கள், உங்களுடைய நாவால் திருத்தம் செய்யுங்கள். அது இயலாத பட்சத்தில் அந்த தவறான செய்தியிலிருந்து உங்களுடைய உள்ளத்தை விலகிக் கொள்ளுங்கள். இதுதான் நீங்கள் இறைவனை விசுவாசம் கொண்டிருக்கக்கூடிய செய்திகளில் மிக பலகீனமானது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னைக்கு அதை விட்டு கூட விலகுற மாதிரி இல்லை. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு வாரங்களுக்கு முன்பு ஒரு மசூதியில கொஞ்சம் லேட்டா வர்றாங்க. ஓதிக்கிறதுக்காக வரக்கூடிய அந்த முஸ்லீம் அல்லாத நபர்கள் கொஞ்சம் லேட்டா வர்றாங்க. மசூதியில சில புரோக்கர்கள் வாசல்ல இருந்துட்டு என்ன பண்றாங்க, வாங்க வாங்க நீங்க லேட்டா வந்துட்டீங்க, இனிமே அவ்வளவுதான் கடவுள் தூங்கிட்டாருன்ற மாதிரி வாங்க பக்கத்து சந்தில ஒருத்தர் இருக்கிறாருன்னு கூட்டிட்டு போறாங்க. எவ்வளவு பெரிய அவலமான நிலை. அவங்க வணங்கக்கூடியதையெல்லாம் கடவுள் இல்லை என்பதை உணர்ந்து சிறந்த கடவுள் இதுதான் என்பதை விளங்கி அல்லாஹ் கிட்ட நாங்க ஓதி பார்க்க வந்திருக்கிறோன்ற நோக்கத்துல வரக்கூடிய அந்த மக்களை என்ன செய்யறாங்க, இவங்க ரகசியமா ஒரு பாதைக்கு அழைச்சிட்டு போய் இவருக்கு டைம் முடிஞ்சிருச்சு தூங்கிட்டாருன்ற மாதிரி, இறைவனுக்கு இதுதான் டியூட்டி, இவ்வளவுதான் டியூட்டின்ற மாதிரி விளங்குற மாதிரி இவங்களுடைய செயல்கள் இருக்கிறது. சில முஸ்லீம்கள் அறியாமையினால இல்ல திட்டமிட்டு பிறரை ஏமாற்றுகின்ற நோக்கத்தோடய அந்த மாதிரியெல்லாம் செய்யறாங்க. ஆமா, சாதாரணமா நம்மளுடைய நடைமுறைகளில சின்ன சின்ன வார்த்தையை கொண்டு நம்ம உள்ளங்களை வென்றெடுக்க பல வழிகள் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களே நம்மளை தேடி வந்து அழகான முறையில் வந்து கேட்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் மிகவும் பலகீனமாக இந்த செய்திகள் எல்லாம் சொல்ல மறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இன்னும் பல நற்செய்திகள் இது மாதிரியான செய்திகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட நற்செய்தியோடு உங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் எனக்கு வழங்குவான் என்று இந்த நல்ல தருணத்திலே வேண்டி பிரார்த்தித்துக் கொண்டு, கேட்ட செய்தியின்படி மேலும் விளக்கங்களை பெறுவதற்கு இறைவன் நல்லருள் செய்வான் என்று வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.